அனைவருக்கும் வணக்கம். உயிர் வாழ உணவு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வீங்க? ஒரு ஜென்ரேஷன் பசியே கிடையாது, பசிக்காதுனாக்கா உணவும் தேவையில்லைங்கிற ஒரு நிலை வருதுன்னு வைங்க. அந்த ஜென்ரேஷனில் நம்மளும் இருந்தோம்னாக்கா, நான் இந்த உணவுக்கு அடிக்ட் ஆகிட்டேன், எனவே இந்த உணவு இல்லாமல் இருக்க முடியாது, எனவே அந்த உணவை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு வகை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கருத்து கேட்க போகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காற்று, காற்று மலர் காத்து. இன்று வியாழக்கிழமை, அதுவுமா காலையில் கொஞ்ச நேரம் வெயில் இருந்துச்சுங்க. நல்ல வேளை வெயில் இருக்கே அப்படின்னு பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டோம். இப்போது மணியா பன்னெண்டே முக்கால், ஒன்று கிட்ட ஆக போகுது. மழைச்சோன்னு பேஞ்சிட்ருக்கு. இடம் டி நகர், பாண்டி பஜார். பிடிச்ச உணவு, அதாவது இந்த ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், உணவு இல்லாமல் உடல் இயங்கும்னாலும் இந்த ஃபுட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், நொறுக்கு தீனியாக இருக்கலாம், இந்த ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்கள் லைஃப்பில் எந்த ஃபுட்டை சொல்லுவீங்க?
எனக்கு ஃபுட்டுங்கிறத விட எனக்கு பேவரேஜஸ் ரொம்ப பிடிக்கும். அதுலயும் கம்பேரிட்டிவ்லி டீ ரொம்ப பிடிக்கும். இன் ஈவன் தோ இந்த ஃபியூச்சர்ல டெக்னாலஜிலாம் எவ்வளோ டெவலப் ஆனாலும், இந்த ஏஐ மாரி எல்லாம் வந்து கிரியேட் ஆயிட்டு நம்ம பாடிலயுமே சில ஜெனடிக் சேஞ்சஸ் பண்ணி நமக்கு சாப்பாடே வேணாம் அப்படினாலும் உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொன்னாலும், டீ இல்லாமலாம் நான் இருக்க மாட்டேன். Because நான் ஒரு நாளைக்கே கண்டிப்பா three to four times tea குடிச்சிருவேன். எ என்ன ஆனாலும் நான் கண்டிப்பா டீ குடிக்காம இருக்க மாட்டேன். ஈவன் தோ நைட் நான் சில டைம்ஸ் அ ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்து டீ போட்டு அத குடிச்சு நான் வந்துட்டு தூங்குறதுக்குலாம் நான் வந்து அந்த மாரி பெர்சன் தான். ஸோ கண்டிப்பா டீ இல்லாமலாம் என்னால வாழ முடியாதுன்னு நான் நெனைக்கிறேன்.
ஓ
என்னதான் நமக்கு பசியே எடுக்கலனாலும், நான் சும்மா கூட டீ குடிப்பேன்.
ஆ Okay sir. இப்போ நைட்டு ரெண்டு மணிக்குன்னா அப்போ நீங்கள் உங்களுடைய ஜாபு ஜாப் எது சார்ந்தது? நைட்டு ரெண்டு மணிக்கு கூட டீனாக்கா ரொம்ப பிடிக்குன்றீங்களா? ஜாப் எது சார்ந்தது?
ஆமா. இல்ல சம்டைம் ஜாப்ன்னு பேஸ்டு கிடையாது.
ஓகே,
அ நான் ஸ்டூடண்ட் தான். பட் இருந்தாலும் சம்டைம்ஸ் ஓவர் திங்கிங் இல்ல வந்துட்டு அது எதையாவது பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது நைட்டு நான் சம்டைம்ஸ் தூங்க மாட்டேன். அ பட் ஆனா அந்த அந்த டைம்ல எனக்கு அந்த டீங்கிறது வந்து ஒரு சூதிங்கா இருக்கும். அந்த காம்னஸ் குடுக்கும். அந்த டீ குடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிலாக்சேஷன் கிடைக்கும். அந்த மைண்ட் வந்து ஒரு பீஸ்ஃபுல்னெஸ்ஸா இருக்கும்போது, நான் அதுக்காக வந்து நான் டீய ரொம்ப விரும்பி குடிப்பேன். எனக்கு அது ரொம்ப புடிக்கும். அ பர்ட்டிகுலரா இஞ்சி போட்டு, ஏலக்காய் போட்டு அந்த மாரி டீ குடிக்கிறது தான் எனக்கு ரொம்ப புடிக்கும்.
ரொம்ப நன்றி sir.
Okay. Thank you.
Thank you. உணவு எது சார்?
இப்போ இருக்கிற இதுக்கு பிடித்த உணவு பார்த்தீங்கன்னா பிரியாணி, சாம்பார் ரைஸ்,
ஓகே,
ரசம்.
biryani, sambar rice.
ஆமாம்.
ஓகே. இது சப்போஸ் நம்ம வந்து உடல் உயிர் உயிர் வாழ உணவு தேவையில்லை அப்படிங்கிற நிலைமையிலும் நம்ம வந்து எனக்கு இந்த உணவு ரொம்ப பிடிக்கும்னாக்கா நீங்கள் சொல்லக்கூடிய உணவு எது சொன்னீங்க?
பிரியாணியும் சாம்பார் ரைஸ்.
வெஜ் பிரியாணியா chicken biryani?
Chicken, mutton.
Chicken mutton. Okay, thank you sir.
Thank you.
Sir வணக்கம்.
சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்.
உணவு இன்றி உணவு இன்றி உடல் இயங்குங்கிற ஒரு நிலை கற்பனை தான். அப்படி ஒரு நிலையிலும் உங்களுக்கு நான் வந்து இந்த உணவுக்கு ரொம்ப பழக்கமாயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு இல்லைன்னா உங்களை பற்றிய கருத்துக்கள் கூட சொல்லுங்க சார்.
வணக்கம். என் பேர் ஷாகுல் அமீது. நான் இங்கே சென்னை வியாசர்பாடிலேருந்து வரேன். ஆக்சுவலாக இது உணவு இல்லாமல் உடல் இயங்காதுன்றது தான் என்னோட நிலைப்பாடாக இருக்குது. ஏன்னா உடலுக்கு தேவையான எனர்ஜி எல்லாமே வந்து உணவுலேருந்து தான் எடுக்கப்படுது.
ஆமாம் சார், கற்பனை தான் சார் இது, அந்த கற்பனை தான்.
கற்பனை தான் இருந்தாலும் அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த உணவு இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த உணவுக்கு அடிமையாகிறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த உணவுக்கும் அடிமை இல்லை. எனக்கு எது கிடைக்குதோ சாப்பிடுவேன், நல்லவற்றை சாப்பிடுவேன், தீயவற்றை தவிர்த்துக்குவேன். இதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
Okay sir, thank you sir, நன்றி.
Thank you. நன்றி, வணக்கம்.
மேடம், உங்களுக்கு பிடித்த உணவு எதுன்னு சொல்லுங்க.
வணக்கம்.
அதாவது நம்ம உயிர் வாழ உணவு தேவையில்லை என்றாலும் நம்மளால் வந்து இந்த உணவு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுக்கு எந்த உணவு பிடிக்கும் மேடம்?
அ ஆக்சுவலி சொல்றதுன்னு சொன்னா, இப்ப வந்து எல்லாரும் ஃபாஸ்ட் ஃபுட் தான் எடுத்துக்கிட்டு போறாங்க. அதனால அந்த ஃபாஸ்ட் ஃபுட் இல்லாம ஏழுமான மாரி நம்ம வீட்ல சமைச்சு சாப்பிடுற சாப்பாடு மாரி, நாட்டு சாப்பாடு, நாட்டு மரக்கறி அந்த மாரி சாப்பாடுகள் தான் ரொம்ப உடம்புக்கு நல்லம். அ அது இல்லாமலுக்கு அ சோறு இனி நம்ம எப்படியும் சோறு சாப்பிடுறது தானே. அதெல்லாம் மிச்சம் பேரு இட்லி, தோசை அதுகளுக்கு போவாங்க. அ இட்லி சாம்பாரு.
அதாவது உணவு சாப்பிடாவிட்டாலும் உயிர் இயங்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குன்னு வைங்க. அப்படி ஒரு ஜென்ரேஷன் வந்தா அப்ப நம்மளும் இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த உணவு இல்லாமல் இருக்க முடியாதுன்னாக்க எந்த உணவை குறிப்பிட்டு சொல்லுவீங்க? நாட்டு சாப்பாடுல எந்த உணவு?
அ சாதாரணமா மரக்கறி வகை, சொப்பு அந்த மாரி போட்டு, மரக்கறி வகை சாப்பிடுறது.
ஆ ஓ ஓ
ஆ அது இல்லாமலுக்கு அந்த சின்ன சின்ன தானிய வகை அந்த மாதிரி.
என்ன தானியம் ஏதாவது ஒண்ணு குறிப்பிட்டா?
ஆ சின்ன தானியம்னு சொன்னா, இப்ப நாங்க அ பருப்பு, அ பயறு அந்த மாதிரி சாப்பாடுகள் சாப்பிடலாம்.
ஆ ஓ. நீங்க பூர்வீகம் ஸ்ரீலங்காவோ?
ஆமா, நாங்க பூர்வீகம் ஸ்ரீலங்கா.
ஆ, இங்க சென்னை வந்த பிறகு எந்த உணவு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது?
சென்னை வந்து நாங்க கூடுதலா நான்வெஜ் தான் சாப்பிட்டோம்.
<laughs> ஆ,
நான்வெஜ் தான் எங்களுக்கு நல்லா இருந்துச்சு.
ஆ, ஆ, ஓகே ஓகே.
அ
வெஜிடேரியன்?
வெஜிடேரியன்னு சொன்னா ரொம்ப ரேயர் தான். வெஜிடேரியன் இனி எப்படியும் இங்க சாம்பாரு அப்படித்தானே இருந்துச்சு.
ஓகே.
மத்தது மஷ்ரூம்.
ஆ, ஆ, சென்னையில உங்களுக்கு பிடிச்ச பிளேசஸ் எது?
சென்னையில பிடிச்ச பிளேசஸ் அப்படின்னு சொன்னா, டி நகர்ல ஷாப்பிங்க்கு ஓகே. ஆ அது இல்லாம இப்ப நாங்க இருந்தது வந்து அ தஞ்சாவூர் போனோம். அது நல்லா இருந்துச்சு.
தமிழ்நாட்டில் தஞ்சாவூர்.
தமிழ்நாட்டில். ஆ அது நல்லா இருந்துச்சு.
ஓ ஓகே ஓகே.
மற்றது பாண்டிச்சேரி.
ஓ புதுச்சேரி.
பாண்டிச்சேரின்னு சொன்னால் புதுச்சேரி. ஆ புதுச்சேரி நல்லாயிருக்கும்.
யா யா ஓகே. எங்கே போனாலும் உங்கள் ஃபேவரட் உணவு உணவு கிடைக்குதா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே. ஆ ஆ Okay madam.
நாங்களும் அப்படியான ஹோட்டலை பார்த்து தான் போகிறது. <laughs>
நான்வெஜ்ஜில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நான்வெஜ் இறால் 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 இறால்.
Which இறால் மீனா?
ஆ
ஓகே ஓகே. இறால் தொக்கு பிடிக்குமா? இறால் ஃப்ரை பிடிக்குமா?
இறால் வறுவல் இருந்துச்சு.
இறால் வறுவல்.
ஆ வறுவல் நல்லா இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் அந்த சிக்கன் பிச்சு போட்டு ஏதோ செஞ்சுருந்தாங்க. பிச்சு போட்டு கறின்னு ஒன்று, அது நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஓகே.
என்னது வஞ்சர மீன்.
வஞ்சிர மீன்.
வஞ்சர மீனா சூப்பர், நல்ல சாப்பாடு.
ஆ ஆ ஆ ஆக உணவே தேவையில்லைனாலும் வஞ்சிர மீனை விட மாட்டேன்றீங்க.
அதுவும் நாங்கள் நேற்று சாப் ஆமாம் ஆமாம், வஞ்சர மீன் நல்லாவே இருந்துச்சு, சாப்பிட்டோம்.
Okay okay okay. Thank you madam. நன்றி நன்றி.
Okay, thank you.
உங்கள் பேர்?
என் பேர் தேவி.
ஓகே மேடம், நன்றி.
Thank you.
உணவின்றி அமையாது உலகு. இதுதான் உண்மையான விஷயம். வரப்போகிற காலகட்டம் ஏஐ காலகட்டமாக இருக்குமோ? ஏஐயை வந்து சமாளிக்கணும்னாக்கா அந்த தகவல் தொழில்நுட்பம் எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லாதவங்களுக்கு வேலை பறிபோகக்கூடிய நிலைமை இருக்கிறதுக்கான ஒரு சாத்தியம் இருப்பதாகவே நினைக்கிறோம். விஞ்ஞானம் சம்பந்தமாக அப்படி இருக்கும்போது மெய்ஞானம் சம்பந்தமாக மெய்ஞானம் சம்பந்தமாக பசியின்றி, அதாவது உணவின்றி மனிதன் உயிர் வாழ முடியுமா அப்படின்னாக்கா ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் அந்த மாதிரி உணவு இல்லாமல் உயிர் வாழ்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்ம வந்து உணவுக்கு வந்து நம்மளுடைய உடல் அடிக்ட் ஆயிடுச்சு. எனவே உணவின்றி அமையாதுங்கிறது தான், உணவின்றி அமையாது நம் உடல் என்பது தான் உண்மை. இந்த கண்டென்ட்டை நம்ம வந்து மக்கள்கிட்ட கருத்து கேட்கலாம்னு பேட்டி எடுத்தப்போ, அந்த பேட்டி எடுக்க வந்தப்போ மழை ஆரம்பமாயிடுச்சு. காலையில் வெயில் இருந்துச்சு. இது வந்து மழை இருந்ததை ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அது இறைவனின் ஆசீர்வாதமாக நான் பார்க்குறேன். அந்த மழையை கூட இந்த பேட்டியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ரசிகர்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். நிறைய வித்தியாசமான கருத்துக்கள் மக்களிடையே பரவ வேண்டும் என்பது இந்த Saaram tv யின் நோக்கம். நன்றி, வணக்கம்.